தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சுத்தமான காற்றை சுவாசியுங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் குடிக்கின்ற குடிநீர் நஞ்சானது, உணவு நஞ்சாக்கி விட்டது. குடிநீர் ரசாயன கலவைகள் மண்ணில் கலப்பதால், ஆற்றில் திறந்து விடுவதால் மண் வளம் பாதிக்கப்பட்டது. விவசாயத்துக்கு ரசாயன உரம் பயன்படுத்தப்படுவதால் உண்ணும் உணவும் நஞ்சானது, குடிக்கும் குடிநீரும் நஞ்சாகிவிட்டது. தற்பொழுது சுவாசிக்கின்ற காற்றும் கூட நஞ்சாகிவிட்டது. டெல்லி மாநகரம் தற்பொழுது சுத்தமான காற்றின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் நிதின் கட்காரி தான் டெல்லிக்கு வரப்போவதில்லை என்று கூட அறிவித்து விட்டார். ஏனென்று சொன்னால் டெல்லியில் சுத்தமான காற்று கிடைப்பதில்லை. ஆக்சிஜனை சுவாசிப்பதற்கு பதிலாக கார்பன் டை ஆக்சைடை சுவாசிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆகவே நாம் சுத்தமான காற்றை சுவாசிக்க வேண்டும். நடைப்பயிற்சி மேற்கொள்வோம். அதிகாலை மூன்று மணி நான்கு மணிக்கு நடைப்பயிற்சி மேற்கொண்டால் அப்பொழுது சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும். வாகனங்கள் அப்பொழுது ஓடாது, வாகன புகை வெளிவராது. ஆகவே சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும், சுத்தமான காற்றை சுவாசிக்கலாம். ஒவ்வொருவரும் ஒரு மரம் வளர்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் ஒரு மரம் வளர்க்க வேண்டும். அவ்வாறு மரம் வளர்ப்பதன் மூலமாக நமக்கு தேவையான தனிநபர் ஆக்சிஜனை பெற்றுக்கொள்ளலாம், சுத்தமான ஆக்சிஜனை பெற்றுக்கொள்ளலாம், சுத்தமான காற்றை சுவாசிக்கலாம். ஆகவே விடியற்காலம் நடைபயிற்சி நடைபயிற்சி மேற்கொள்ளவும். ஒவ்வொருவரும் ஒரு மரம் வளர்க்க வேண்டும். சுத்தமான காற்றை சுவாசிப்போம்.